இந்திய விமானப்படையில ரஃபேல் போர் விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குதா அப்படின்ற இந்த கேள்விதான் இப்போ நாடாளுமன்றத்தையே பெரிய அளவுக்கான ஒரு விவாத மேடையா மாற்றி இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பா சில கடுமையான அரசியல் குற்றச்சாட்டுகளும் விமான இழப்புகள் அதோட பாதுகாப்பு சிக்கல்கள் எல்லாத்தையும் பத்தி காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய கௌரவ் கோகையும் பாதுகாப்பு அமைச்சரா இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங்குக்கும் இடையே பெரிய அளவுக்கான ஒரு தீவிரமான உரை உரையாடல் அப்படின்றது நடைபெற்றிருக்கு. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றது என்ன, இந்த நடவடிக்கை எதுக்காக மேற்கொள்ளப்பட்டுச்சு, இதுல எவ்வளவு இழப்புகள் நடந்திருக்கு, இது பத்தி மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் காங்கிரஸ் வந்து வலியுறுத்தி இருக்கு. அது குறிச்சு வந்துட்டு கௌகை அவர்கள் கேட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குதா, நம்ம ஏன் வந்து இதுவரைக்கும் அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வரல, எதுக்காக மறைச்சு வச்சிருக்கிறாங்க அரசாங்கம், பாதுகாப்பு அமைச்சர் வந்து இதுக்கு ஒரு தெளிவான பதில் தரணும் அப்படின்ற விஷயத்தை அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. மற்றொரு பக்கம் இதுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக ராஜ்நாத் சிங் அவர் வந்துட்டு சொல்லியிருக்கிற விஷயம் வந்து இந்த விவாதம் அப்படின்றது நாட்டு பாதுகாப்பு பற்றி இருக்கக்கூடிய உணர்வுகளை வந்துட்டு நம்ம குறைக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. நம்முடைய வீரர்கள் இதுவரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு இழப்பும் ஏற்படல, உயிரோட திரும்பி இருக்கிறாங்க, அதுவே பெரிய வெற்றியாக பார்க்கப்பட வேண்டியதுதான் அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். ஆனா இவருடைய பதில்களுக்கு அப்புறமும் கூட மேலும் எழக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயம் என்னவாக இருக்கு, நம்முடைய இராணுவ நடவடிக்கைகள் பற்றி உண்மையை வந்து மக்கள் எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாமா, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் தானே அப்படின்ற கேள்வியும், இந்த விவாதத்துடைய பின்னணியில இருக்கிறது என்ன, என்ன காரணத்தால பாகிஸ்தான்ல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, இதுல எவ்வளவு வெற்றி இருக்கு, எவ்வளவு இழப்பு இருக்கு, இந்த செய்தி பத்தி இருக்கக்கூடிய முழுமையான பின்னணியையும் அரசியல் குற்றச்சாட்டுகளையும் உண்மை என்ன சொல்ல வருது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மழைக்கால நாடாளுமன்ற கூட்டம் அப்படின்றது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கூட்டத்துல இந்தியாவுடைய முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கை அப்படின்றதுல ஒன்றாக இருந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ஒரு தீவிரமான விவாதம் அப்படின்றது அங்க நடந்திருக்கு. இந்த நடவடிக்கை அப்படின்றது வந்து பாகிஸ்தான் எல்லைக்கு பின்னால இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை வந்து அழிக்கிறதுக்காக இந்திய விமானப்படையால மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் வந்து ஆபரேஷன் சிந்தூர். இதுக்கு பின்னர் வந்துட்டு பஹல்காம் பகுதியில வந்து நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலாக தான் இந்த நடவடிக்கையானது வந்து மேற்கொள்ளப்பட்டதுன்றதால இந்திய விமானப்படையினர் இதுல எவ்வளவு இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்கன்றதை பற்றி அதிகாரப்பூர்வமா தெளிவான எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளிவரல அப்படின்றதாக இருக்கு. இதனாலதான் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய உறுப்பினரா இருக்கக்கூடிய கௌரவ் கோகோய் அவர்கள் இந்த விவகாரத்துல அரசாங்கத்துக்கிட்ட பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. விமானப்படையுடைய ரஃபேல் விமானங்கள் எத்தனை இழந்திருக்கிறாங்க, இந்த நடவடிக்கையுடைய உண்மையான விளைவுகள் என்ன அப்படின்றத முழுமையாக விளக்கணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்திலேயே அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த விவாதமானது வந்து நாடாளுமன்றத்துல மட்டும் பதினாறு மணி நேரத்திற்கும் மேலாக வந்து நீடிச்சிருக்கு. பல கடுமையான சில அரசியல் மோதல்களுக்கும் இது காரணமாக அடிப்படையாக அமைஞ்சிருக்கு. பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இதுக்கு பதிலளிக்கிறதும் எதிர்கட்சிகள் கேள்விகளோட நாடாளுமன்றத்தை பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பான சூழ்நிலை அந்த இடத்துல உருவாக்கியிருக்கு. இப்போ இந்த விவாதம் அப்படின்றது பகுத்தறிவு, வெளிப்படைத்தன்மை, அதோட நாட்டு பாதுகாப்பு தொடர்பா இருக்கக்கூடிய முக்கிய கேள்விகளை எழுப்பியதோட அரசியல்வாதிகள், பொதுமக்கள்னு சொல்லி பலருடைய கவனத்தையுமே இந்த விவாதமானது ஈர்த்திருக்கு அப்படின்றதுதான். அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடியதுடைய அடிப்படையாக அமைஞ்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பஹல்காம்ல நடைபெற்றிருந்த அந்த பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றதுதான். அதாவது இதன் மூலமா இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைப்புல இருக்கக்கூடிய பல உள் சீர்கேடுகள் எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததாக அமைஞ்சது. இதுவரைக்குமே அரசும் சரி உள்துறை அமைச்சகமும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை வெற்றிகரமா நாங்க செயல்பட்டுட்டு வரோம் அப்படின்றதும், பயங்கரவாத முதுகெலும்புக்கு நாங்க முற்றுப்புள்ளியே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய சாதனைகள் எல்லாம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அவங்க வந்து பெருமை பேசிட்டு இருந்த ஒரு நிலையில இந்த தாக்குதல் அப்படின்றது அதோடைய நிலைப்பாட்டுக்கு ஒரு பெரிய சவாலாக அமைஞ்ச ஒரு நிகழ்வாக மாறி இருந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு பின்னணியில தான் காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகோய் அவர்கள் அரசுடைய பாதுகாப்பு துறை செயல்பாடுகள் வந்துட்டு வலுவாக வந்து விமர்சிச்சிருந்தாரு. அவர் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வந்து நேரடியாகவே குற்றம் சாட்டி இந்த தாக்குதலுக்கு வந்துட்டு முறையாக தடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படின்றது எதுவுமே எடுக்கப்படலைன்னு, இதுக்கு முழு பொறுப்பு வந்து உள்துறை அமைச்சரோட மேல இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதோடவே பயங்கரவாதிகளை நீதியோட முன்னாடி நிறுத்துறதுக்கு அப்படிங்கும் போது அரசாங்கம் இது வரைக்கும் வாய் திறக்கல அப்படின்னும், இது மூலமா நாட்டுடைய பாதுகாப்பு அப்படின்றதுடைய அமைப்புடைய வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயம் இங்க குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் தெளிவாகவே எடுத்து கூறியிருக்கிறாரு. அதோடவே இந்த தாக்குதலுக்கு அப்புறமா பாகிஸ்தான் அதோட அதோடைய ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய அதே போல பயங்கரவாத இயக்கங்கள் எல்லாத்தையும் மீண்டும் துவங்க தயாரா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அது தொடர்பாக இருக்கக்கூடிய கவலைகளையுமே கோகோய் அவர்கள் வந்து குறிப்பிட்டு வலியுறுத்தி இருந்தாரு. நாட்டுடைய பாதுகாப்பு துறைகளா இருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு முழுமையாகவே பதிலளிக்காதவாறு செயல்பட்டுட்டு வரதால எதிர்காலத்துல மேலுமே இந்த தீவிரமான தாக்குதல்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ இந்த நிலையில தான் அரசாங்கம் மற்றும் பாதுகாப்புத்துறை வந்து தெளிவாக நம்பகத்தன்மை தகவலை வெளியிட்டு பொதுமக்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேணும் அப்படின்ற ஒரு அவசியமாக இருக்கிறதையும் குறிப்பிட்டதோட பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் அப்படின்றது வெற்றி பெறதுக்கு இந்திய மக்களும் சரி பாதுகாப்பு படையும் சரி உண்மைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்றது தான் இன்றைய சூழலுடைய முக்கியத்துவமாகவே இங்க பார்க்கப்படுறதாக இருக்கு. மேலும் பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா இந்தியா தன்னுடைய தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யறதுல மிகவுமே உறுதியோட செயல்பட்டு பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள் எல்லாத்தையும் இலக்கு வச்சு கடுமையான ஒரு இராணுவ நட நடவடிக்கை அப்படின்றத மேற்கொண்டாங்க. இது வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அறியப்பட்டதாக இருந்துச்சு. இந்த ஆபரேஷன்ல வந்துட்டு இந்தியா உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் பல்வேறு இராணுவ இராணுவ பிரிவுகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு ஒரு முயற்சியோட மூலமாக தான் வெற்றிகரமா மேற்கொள்ளப்பட்டதாக இருந்துச்சு. இதுல பாதுகாப்பு அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர் வந்து இந்த நடவடிக்கையுடைய வெற்றியை பாராட்டியுடைய சமயத்துல பல பயங்கரவாத முகாம்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு, பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கதாகவும் ஒரு தகவலை கொடுத்திருந்தாரு. அதோடவே இந்திய ராணுவ வீரர்கள் யாருக்கும் எந்த விதமான ஒரு பாதிப்பையும் சந்திக்கல அப்படின்ற விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருந்தார். இது வந்து இந்தியாவுடைய தன்னம்பிக்கை அதோட ராணுவ திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒண்ணு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த வெற்றிக்கு இடையில சில எதிர்மறை கேள்விகளும் எழுந்திருக்கிறதாக இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆபரேஷனோட சமயத்துல பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய ரஃபேல் விமானங்கள்ல சில விமானங்களுக்கு வந்துட்டு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினரும் சில அறி அறிஞர்களுமே வலியுறுத்திட்டு வராங்க. இதை பொறுத்த வரைக்குமே காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகை வந்துட்டு இந்த விஷயத்துல அரசாங்கத்துக்கிட்ட தெளிவாகவும் சரி முழுமையான விவரங்களையுமே வந்துட்டு அவங்க வந்து கேட்டிருக்கிறாரு. அதாவது இந்தியாவுல மட்டுமே முப்பத்தி அஞ்சு ரஃபேல் ஜெட் விமானங்கள் இருக்கு, அதுல சில இழந்திருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய இழப்புகள் அப்படின்றதுல வந்து இங்க சந்தேகமே இருக்காது. அதனால இது பத்தி நிதானமான ஒரு தகவல் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. இதுக்கிடையில தான் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் வந்து இந்த விமான இழப்புகள் தொடர்பா தகவல் எதுவும் தெளிவுபடுத்தாம தேசிய உணர்வுகளை முன் வச்சு அரசியல் கருத்துக்களை வந்து அவர் தவிர்த்திருக்கிறாரு. இந்த கேள்வி அப்படின்றது நம்முடைய தேசிய உணர்வு உணர்வுகளுக்கு வந்துட்டு முரணாக இருக்கு அப்படின்னும், முக்கியமாக நம்முடைய வீரர்களுக்கு எந்த பாதிப்பும் சந்திக்கல அப்படின்றத சொல்லி அரசியலுக்கு அப்புறப்படுத்த வேணும் அப்படின்ற விஷயத்தையுமே அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஆனா இரு தரப்பினர்களுக்கிடையே இந்த விவாதம் அப்படின்றது அரசியல் பரபரப்புல மட்டும் இல்லாம இந்தியாவுடைய இராணுவ செயல்திறன், தகவல் வெளிப்படைத்தன்மை, அதோட பாதுகாப்பு கொள்கைகள் எல்லாம் பத்தி பொதுமக்களுக்கு ஊக்கமும் சரி சந்தேகமும் உருவாகி இருக்கு. எதிர்காலத்துல இப்படியான நிகழ்வுகளுக்கு முன்பு அதோட பின்பு தகவல் பகிர்றதுல அரசு மிகுந்த வெளிப்படைத்தன்மையை கையாளணும் அப்படின்னு சொல்லி மக்கள் தரப்புல இருந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டதாகவும் இருக்கு. மேலும் நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய கௌரவ் கோகை எழுப்பியிருக்கக்கூடிய இந்த ரஃபேல் விமான இழப்புகள் தொடர்பான கேள்விகள் அரசியல்ல ஒரு தீவிர பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்திய விமானப்படையில இருக்கக்கூடிய ரஃபேல் ஜெட் விமானங்கள் எத்தனை இழந்திருக்கு அப்படின்றத பத்தி தெளிவான தகவல் வந்து அரசாங்கத்தால வெளிப்படாததற்கு எதிர்ப்பு வலியுறுத்தல்களுமே அங்க நடங் அதிக அளவு பெருகி இருக்கிறதாக இருக்கு. பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் இதுக்கு பதில் அளிச்சிருக்கிற சமயத்துல விமான இழப்புகள் எல்லாத்துக்கும் பதிலாக இந்திய விமானப்படையினர் எத்தனை எதிர் இலக்குகளை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்கன்றது தான் முதன்மையாக இருக்கு அப்படின்ற விஷயத்தை அவர் கூறியிருக்கிறாரு. அதே சமயத்துல நம்முடைய வீரர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலைன்றதை வலியுறுத்தியதோட பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதியான கருத்தாக இருக்கிறதால விமான இழப்புகளுக்கு நேரடியாக பதில் அளிக்காம தவிர்க்கப்பட்டதாகவும் இங்க வந்து விமர்சிக்கப்பட்டதாக இருக்கு. இந்த பதிலளிப்போட இருந்தப்போ அந்த மாதிரியான தடுமாற்றம், அதோட தகவல் வெளிப்படையுடைய குறைவு அப்படின்றதும் அரசியல் மோதலை தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக மாறி இருக்கு. எதிர்கட்சியினரும் சரி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வந்து அரசாங்கம் முழுமையான ஒரு உண்மை தகவலை மக்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பாதுகாப்பு தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து தகவலுமே வெளிப்படையாக பகிரப்பட வேண்டியது அப்படின்றது மூலமா தான் நாட்டுடைய நம்பிக்கையை மேம்படுத்த முடியுன்ற விஷயத்தையும் சொல்லி இருக்கிறாங்க. இது ஒரு ஒரு புறம் வந்து இராணுவ ரகசியங்களை பாதுகாக்க தேவைக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு இருந்தாலும், மற்றொரு புறம் வந்து அரசு தகவல் வந்து மறைப்படாம வெளிப்படைத்தன்மை குறை குறையக்கூடியதாகவும் காட்டப்படுறதாக இருக்கு. அதனால ரஃபேல் விமான இழப்புகளும் அதுக்கு விளைவுல இருக்கக்கூடிய பற்றிய விவாதம், இந்திய பாதுகாப்பு நடவடிக்கைகள், அதோட அரசியலமைப்புடைய தகவல் வழங்கல் முறையாக மறுபடியும் பரிசீலனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்துடைய அவசியத்தை வந்து இந்த இடத்துல முன்வைக்கப்படுறதாக இருக்கு. இதனால எதிர்காலத்துல பாதுகாப்பு தொடர்பா இருக்கக்கூடிய விவாதங்கள் பொதுமக்கள் கிட்ட எப்படி ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்றத அரசியலையும் சரி பாதுகாப்பு துறைகளையும் முக்கியமான ஒரு கலந்துரையாடலாக மாறி இருக்கலாம் அப்படின்றதுதான் அரசியல் மற்றும் இராணுவம் இடையே சமநிலையும் சரி நம்பிக்கை ஏற்படுத்துறது மூலமா எதிர் எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு வெளிப்படைத்தன்மையை உருவாக்கக்கூடிய அவசியமாக இங்க பார்க்கப்படுது. மேலும் கௌரவ் கோகோய் அவர்கள் பிரதமர் மோடியை நேரடியாகவே குறிவச்சு பாகிஸ்தானுக்கு எதிரான போர் நிறுத்தத்தை வர்த்தகமாக பயன்படுத்தக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடைய குற்றச்சாட்டுகளை உணர்ந்திருக்கிறதா அப்படின்றத ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு. அவர் பயங்கரவாத உட்கட்டமைப்பை முற்றிலுமே அழிக்கல அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டையும், பாகிஸ்தான் மீண்டுமே அதே தவறுகளை வந்து செய்யக்கூடத்துக்கான ஆபத்தையும் வெளிக்காட்டி இருக்கிறாரு. இதன் காரணமாக தான் இந்த விவாதம் அப்படின்றது நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் மற்றும் பாதுகாப்பு மேலாண்மையுடைய அடிப்படை குறைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.